வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றொரு முறை உங்களுக்கு என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. அதாவது இந்த சேனலோட நோக்கம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தாங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள், தேவார பாடல் பெற்ற தலங்கள் மற்றும் தேவார வைப்பு தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் கண் முன்னால் உங்கள் வீட்டிலேயே கொண்டு வந்து நிறுத்துறோங்க.
அந்த வகையில் இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம்தான் நாம் ஏற்கனவே நமது யூடியூப் சேனலில் கண்டுகளித்த எழுபத்தி ஐந்து நாகரசம்பேட்டை என்னும் அழகிய சிற்றூரில் அமைந்திருக்கும் அருள்மிகு நித்திய கல்யாணி உடனுறை நாகநாத சுவாமி திருக்கோயில். அதாவது நமது சொந்தங்களை மறந்தாலும் நாம் பிறந்த, அதாவது நமது சொந்த ஊரை மறக்கக்கூடாது என்ற ஒரு பழக்க வழக்கம் ஐதீகம் இருக்கிறதுங்க. அந்த வகையில்தான் இந்த கோயிலில் இன்று ஒவ்வொரு வருடமும் நவராத்திரியின் பொழுது ஆயிரம் பிறை கண்ட அபூர்வ மனிதர் இந்த ஊரின் மண்ணின் மைந்தர் ஒவ்வொரு நவராத்திரியின் போதும் சிறப்பு பூஜைகள் செய்யும் வழக்கம் உண்டு.
रिष्टनेमहे नो बृहस्पतिर्दधातु। ॐ शान्ति शान्ति शान्तिः। ॐ लं नमस्ते गणपतये त्वमेव प्रत्यक्षं तत्त्वमसि, त्वमेव केवलं कर्तासि, त्वमेव केवलं द्रष्टासि, त्वमेव केवलं कर्तासि, त्वमेव सर्वं खल्विदं ब्रह्मासि, त्वं साक्षात् अवदक्षिणात्तात् अवपश्चात्तात् अवजोद्धरामयत्वं ब्रह्ममयः, त्वं सच्चिदानन्दादितीयोऽसि, त्वं प्रत्यक्षं ब्रह्मासि, त्वं ज्ञानमयो विज्ञानमयोऽसि।
இந்த வருடமும் அவ்வாறு சிறப்பு நவராத்திரி பூஜைகள் செய்யும் பொழுது இந்த வருடம் மிக பிரத்யேகமாக உலக சேமத்திற்காகவும் உலக அமைதிக்காகவும் இன்று பிரத்யேகமாக பூஜைகள் செய்யப்பட்டது. அவ்வாறு பூஜைகளானது இந்த ஊரில் அமைந்திருக்கும் அருள்மிகு நாகநாத சாமி திருக்கோயில் மற்றும் அருள்மிகு அழகு நாச்சியம்மன் திருக்கோயில் மற்றும் தற்பொழுது பாலாலயம் கண்டு கும்பாபிஷேகத்திற்கு தயாராகி வரும் அருள்மிகு லட்சுமி நாராயண பெருமாள் ஆகிய மூவருக்குமே சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு அந்த ஊரைச் சென்ற முப்பது சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்கள் தானமாக வழங்கி உலக அமைதிக்காக எல்லோராலும் வேண்டிக் கொள்ளப்பட்டது.
सर्वं जगदिदं त्वद्दो जायते, सर्वं जगदिदं त्वत्तर्तिष्ठति। सर्वथारो मध्यमरूपं अनुस्वारस्सान्ध्यरूपं बिन्दुरुत्तररूपं नादस्सन्धानं सहिंहिता सन्धिः सैनपदजे नमः। एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्तिप्र रक्तं लम्बोदरं शूर्पकर्णकं रक्तवाससं रक्तगन्धानि लिप्ताङ्गं रक्तपुष्पैः सुभोजितं मूर्तये नमो नमः।
ஆயிரம் பிறை கண்ட அந்த அபூர்வ மனிதர் கோபு மாமா என எல்லோராலும் அன்போடு அழைக்கப்பட்டும் அந்த மாமனிதர் எங்கள் குழுவினை இந்த சிறப்பு அபிஷேக ஆராதனை நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்க அழைத்திருந்தார்.
एतदथर्वशिरोजोदीते स्वब्रह्मपूजाय कल्पते स सर्वदसमेजते इदं महाभारतो भवति।
நாங்களும் அந்த அழைப்பை ஏற்று இந்த கோயிலுக்கு சென்று இந்த சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை கண்டுகளித்தோம். அவ்வாறு நாங்கள் கண்டுகளித்தால் மட்டும் போதுமா, நமது நேயர்களான நீங்கள் கண்டுகளிக்க வேண்டுமா?
नामवदीते संभवनेन साधयेत्।
ஆகவேதான் இதனை ஒரு சிறு காணொளியாக்கி தங்களுக்கு எங்கள் குழு சமர்ப்பிக்கிறது.
यो दूर्वाङ्कुरे स वैश्रवणो भवो भवति। यो यजति।
கொண்டா என்கிட்ட கொடு.
ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதி அதுதான்டா அதுக்குள்ள
சொம்பு சொம்பு வேணும்.
கதியாய் விதியாய் குருவாய் வருவாய்
ஆ, இந்த வராரு. வாங்க வாங்க வாங்க, சன்னதிக்கு வாங்க.
ஆ, சுவாமி.
அதுக்கு தானே நமக்கு பகவான் அனுகிரகம்.
பாடணும் பாடாதே.
அரோகரா.
பாடணும்.
பாடுங்கன்னா நீ
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்த மலை விரித்து மயில் நடத்தி குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்த மலை விரித்து நிலவே உள்ளத்தில் ஒரு கருத்த மயில் நடத்தி குகன் வேலே.
அடுத்து மாப்படி. ஆயுஷ்வேதிகஸ்தராः संवत्सरो विषुवर्णैः नित्यास्ते निजरा ब्राह्मण्यो ब्राह्मण्यो।
வீரவேல் முருகனுக்கு
श्रेष्ठाय नमः, श्रेष्ठाय नमो மாப்படி. श्रेष्ठाय नमः, श्रेष्ठाय नमो रुद्राय नमः, कालाय नमः, कलविग्रहाय नमो बलविग्रहाय नमो बलाय नमो। तस्तात् सनः परिष दुर्गान् विश्वा सामद्देवो दुरितादिग्निः रत्नोषियमेढ्यो दुरेशना दुहो दानव्यदर्ति स्वाञ्जाग्ने निर्मितधूम्रलोचनपदे केचण्डमुण्डार्दिनि रक्तभीषणजे नित्येन स्वरूपे सर्वेशे सर्वशक्तिसमन्विते भयेभ्यस्त्राहिनो देवी दुर्गे देवी नमोऽस्तु ते। சின்ன குளம் ஜனார்தன் இருக்கும். ये केचे पृथिवी मनो ये अन्तरिक्षे ये दिवै देभ्यः सर्पेभ्यो नमः।
ஏய், நடுப்புற நிக்க கூடாது, நடுப்புற நிக்க கூடாது. சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது இவதான் அமிச்சா, இவதான். சரி, சுவாமிக்கு சுவாமி என்ன? ஓம் நம சிவாய.
ஆஹா, என்ன ஒரு அற்புதம், என்ன ஒரு ஆனந்தம்! நாம் எங்கு சென்றாலும் காண கிடைக்காத ஒரு அபூர்வ காட்சி இதோ கண்டு கண்டு இருக்கிறோம். என் அன்பை நேயர்களே, இதோ கண்டு கொண்டிருக்கிறீர்கள். அனைத்து சன்னதிகளுக்கும் சிறப்பான அபிஷேக ஆராதனைகளை செய்து முடித்த பின் மூலவரான நாகநாத சுவாமி மற்றும் அவருடைய உடனுரை ஸ்ரீ நித்திய கல்யாணி அம்பாளுக்கு இதோ ஏழடுக்கு தீபாராதனை காணப்படுகிறது, காட்டப்படுகிறது. அன்பர்களே, இதை தாங்கள் நேரில் கண்டுகளிப்பது போல் உங்களுக்கு நாங்கள் படமாக்கி கொடுத்திருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து நித்திய கல்யாணி அம்மன் சன்னதிக்கு முன்னர் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் மற்றும் தேவி பாராயணம், அது மட்டுமல்லாமல் சகஸ்ரநாம அர்ச்சனைகள் மிகச் சிறப்பாக அனைவராலும் வாசிக்கப்பட்டது. இதோ எனது அருகில், அதாவது சென்டரின் நடுவில் அமர்ந்திருப்பவர்தான் இந்த ஊரின் மண்ணின் மைந்தர், இன்றைய விழாவை நடத்தியவர். அது மட்டுமல்லாமல் அவர் அருகே நமக்கு இந்த கோயிலை பற்றி சொல்பவர் மற்றொரு மண்ணின் மைந்தர் திரு சந்திரசேகரன் அவர்கள்.
நமஸ்காரம். நாகரசம்பேட்டை சிவன் கோயிலேருந்து பேசுகிறோம். வில்வ துளசிக்காக எல்லாம் VilvaThulasi இது எல்லாரும் Duraisamy sir, Meenakshi Sundaram sir, Guhan, P T sir எல்லாரும் வந்திருக்கா. இன்னைக்கு சென்னையிலேருந்து கோ மிஸ்டர் கோபாலன், இந்த ஊர் பூர்வீகம் அவர். அவர் மெட்ராஸில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கார். அவர் வந்து இன்னைக்கு அபிஷேகம், பெருமா கோயில், சிவன் கோயில், அழகநாச்சியம்மன் கோயில் மூணு கோயிலுக்கு அபிஷேகம், ஒரு முப்பது சுவாசினிகளுக்கு மங்கள திரவியங்கள் கொடுத்து எல்லாம் நல்லதுமா இன்னைக்கு நவராத்திரி கொண்டாடு. வருஷா வருஷம் கொண்டாடிட்டு இருக்கார், இந்த வருஷம் கொண்டாடுறார். நான் என் பேர் சந்திரசேகரன் பேர், இந்த ஊரில் பூர்வீகம். இவாளோட சேர்ந்து எனக்கு ஒத்துழைக்கிறதுக்கு எனக்கு பெரிய பாக்கியம் கிடைச்சது.
ஒன்றும் கிடையாது, இவ தான் எல்லாம் பண்ணுறா, நான் தான் கூட வரேன். இதில் இதை ஆல்டர்னேட்டிவ் போட்டு விடுங்க.
அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம்.
அதனால எல்லாரும் வந்து கோயிலில் வந்து ரொம்ப பிரசித்தமான கோயில்,
இப்போ இப்போ வில்வ துளசி வந்தாச்சு. ரெண்டு இது பாருங்க, ரெண்டு பேருக்கு நடுப்புற இருக்கேன் நான், அவ்வளோதான்.
பிரசித்தமான கோவில் நாகநாத பரமேஸ்வரன் பேரு. இங்கே ஜொரலிங்கர் ஒருத்தர் இருக்கார், ஜொரலிங்கர் ஒருத்தர் இருக்கார்.
ஆமாம், எங்களுக்கு எங்களுக்கெல்லாம் குருநாதன் டெல்லியில் உட்காந்துருக்கார்.
அவர் வந்து யாருக்கா ஜுரம் வந்ததுன்னா அபிஷேகம் பண்ணி மிளகு ரசம் நைவேத்தியம் பண்ணோம்னா அவளுக்கு ஜுரம் உடனே தெரிச்சு போகும். இது இன்னி அளவு சத்தியம். அதே மாதிரி முருகன் சன்னதி இருக்குது. அது வருஷம் வருஷம் கந்த சஷ்டி நடக்கும். சிவனுக்கு எல்லா ஆராதனைகள் வருஷம் வருஷம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இது ரெண்டாயிரத்து பதினாலு கும்பாபிஷேகம் பண்ணோம். இது எங்கள் சித்தப்பாவும் சிதம்பராஜான சபை உறுப்பினர் தலைவருமான அருட்சக்தி நாகராஜன் அவர்கள் ரெண்டாயிரத்து பதினாலில் இந்த அவ குரூப்பில் எல்லாருமா சேர்ந்து இந்த கும்பாபிஷேகம் நல்லதும் பண்ணி கொடுத்தா. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவள் தான் பண்ண போகிறா, நானும் இருக்க போகிறேன், எல்லாரும் சேர்ந்து கலந்து தான் செய்ய போகிறோம். பார்க்குறவா எல்லாரும் மறுபடியும் சேர்ந்து சேர்ந்துக்க போகிறா. அதில்.
ஆகா, ஆயிரம் பிறை கண்ட இந்த அபூர்வ மனிதர் மென்மேலும் பல ஆண்டுகள் இது போன்ற பல கைங்கரியங்களை செய்ய வேண்டும். இதை காணும் தாங்களும் இவரை போன்று உலக அமைதிக்காக வேண்டி பிரார்த்தனைகள் செய்ய வேண்டும் என்பதே எங்கள் குழுவின் பிரார்த்தனையாக உள்ளது. நான் ஒவ்வொரு காணொலியும் திருப்பி சொல்கிறதாங்க, அதாவது புதிய கோயில்கள் கட்ட வேண்டும் என்ற ஒரு அவசியமே கிடையாதுங்க. இதே போன்று பழமையான புராதனமான கோயில்களுக்கு தாங்கள் அனைவரும் வர வேண்டும், ஆதரவு தர வேண்டும் என்பதுதான் எங்கள் குழுவின் ஒரு விருப்பமாக இருக்கிறது. இதோ இந்த மண்ணின் மைந்தர் குடும்பத்தினருடன் ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் நமது VilvaThulasi குழு அங்கத்தினர்கள்.